பிள்ளையாருக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஆனா அவரோட பிறந்த முருகருக்கு வந்து ரெண்டு திருமணம் வந்து நடந்திருக்கு. எதனால இப்படி நடந்தது அப்படின்னு ஏதாவது சொல்ல?
இந்த பிள்ளையாருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஜாதக ரீதியாக கணக்கெடுத்துட்டோம் அப்படின்னா, பிள்ளையாருடைய ஜாதகத்தில் கலஸ்தர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதுவே முருகர் பெருமானுடைய ஜாதகத்தில்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில உங்களோட இணையறது நான் சுகன்யா. எந்த விஷயத்தை தொடங்கினாலும் பிள்ளையாரை கும்பிட்டு தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிகழ்ச்சியில இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி பத்தி தான் பேச போறோம். அதுக்காக நிகழ்ச்சிக்கு நம்ம Rajayogam Doctor K Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று நிகழ்ச்சியில வந்து பார்த்தோம் அப்படின்னா பிள்ளையார் சதுர்த்தியோட சிறப்புகள்லாம் வந்து சொன்னீங்க. எனக்கு ஒரு பெரிய கொஸ்டின் இருந்துச்சு. ஏன்னா பிள்ளையார் வந்து பேச்சுலர், அவர் முன்னாடி திருமணம் பண்ணிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை வந்து கிளாரிஃபை பண்ணி வச்சிங்க. இன்னைக்கு ஒரு புது கேள்வியோட வந்திருக்கேன் சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் வந்துட்டு பிள்ளையாருக்கு பிள்ளையாருக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஆனா அவரோட பிறந்த முருகருக்கு வந்து ரெண்டு திருமணம் வந்து நடந்திருக்கு. இது ஜாதக ரீதியா ஏதாவது பலன்கள் இருக்கா, இல்ல அது எதனால இப்படி நடந்தது அப்படின்னு ஏதாவது சொல்?
இல்லை, எதனால் நடந்தது அப்படிங்கிறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருக்கலாம்.
ம்
என்னுடைய ஆராய்ச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தாயாக இருந்தாலும் நாயாக இருந்தாலும் கடைநிலையில் இருக்கக்கூடிய மனுஷனாக இருந்தாலும் கடவுளாகவே இருந்தால் கூட ஜோதிடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நன்மையாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு இரண்டு கல்யாணம் ஆகியிருக்குது அப்படிங்கிறது, அதே மாதிரி முருகப்பெருமானோடு பிறந்த தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய பிள்ளையாருக்கு ஒரு கல்யாணம் கூட ஆகலை அப்படிங்கிறதுக்கு பல்வேறு விதமான காரணங்களை பல்வேறு விதமான விஷயங்களில் சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட, இந்த பிள்ளையாருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஜாதக ரீதியாக கணக்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிள்ளையாருடைய ஜாதகத்தில் கலஸ்தர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதுவே முருகப்பெருமானுடைய ஜாதகத்தில் இதே கலஸ்தர காரகர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். ஆக கலஸ்தர காரகன் நீச்சம் பெற்ற காரணத்தினால கல்யாணம் அப்படிங்கிறது இந்த பிள்ளையாருக்கு அமைய முடியாத ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கிறது ஜாதக ரீதியான வகையில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுவே கலஸ்தர காரகன், அதே கலஸ்தர காரகன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால, அதாவது முருகப்பெருமானுக்கு ஒன்று அப்படிங்கிறத விட இரண்டு திருமணம் அமைஞ்சது அப்படிங்கிற விஷயத்தை ஜாதக ரீதியாக நம்ம எடுத்துக்க முடியும். ஆக ஜாதக ரீதியாக கலஸ்தர காரகன் சுக்கிர பகவான் யார் ஒருவருக்கு நல்ல இடத்துல இருந்துட்டு இருக்குதோ அவருக்கு நல்லபடியில் கல்யாணமாகி நல்ல முறையான வாழ்க்கை வாழக்கூடிய சூழலை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த திருமணம் இப்போ முருகப்பெருமானுக்கு வந்து இரண்டு திருமணம் இருந்தால் கூட அதில் வந்து காதல் திருமணம் அப்படிங்கிற விஷயமும் அதில் அடங்கி இருந்துட்டு இருக்குது. அப்போது பொதுவாகவே சாதாரண மனுஷனாக இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய திருமணம் காதல் திருமணமாகவே இருந்தால் கூட இந்த உலகத்தில் களை கட்டி வாழக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்தந்த வயசில் பருவத்தை பார்த்து, பருவ வயசில் உருவத்தை பார்த்து காதல் அப்படிங்கிற விஷயத்தில் ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வகையில் நீ ஜெயிச்சு காமிச்சதுக்கப்புறம் நான் பெற்றவங்களை எதிர்த்து கல்யாணம் பண்ணினேன், இன்றைக்கி நல்ல முறையில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், பெற்றவங்க பார்த்து கல்யாணம் பண்ணால் கூட இந்த மாதிரி பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு ஒரு சில தத்துவங்களை வசனமாக பேசிகிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து தன்னுடைய பெண்ணுக்கோ பையனுக்கோ நல்ல இடத்துல வரன் பார்த்து, நல்ல இடத்துல பெண்ணு பார்த்து அவங்க நல்ல முறையில் வாழணும் அப்படிங்கிறதுக்காக பெற்றவங்க, அதாவது பொதுவாகவே பெற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வளர்ந்து வருவதற்காக பட்ட கஷ்டங்களை விட தன்னுடைய பிள்ளைகள் நல்ல முறையில் வாழணுங்கிறதுக்காக அவங்க படுகிற கஷ்டம் அதிகம், அவங்க படுகிற அவமானம் அதிகம். அப்படி இருக்கக்கூடிய பெற்றவங்க வந்து இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நமக்கு எதிரியாக தெரிய ஆரம்பிச்சிருது. ஆனால் பெற்றவங்களே பார்த்து திருமணம் பண்ணாலும் சரி, அல்லது நாள் நட்சத்திரம் பார்க்காம, சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து நல்ல முகூர்த்தம் பார்த்து திருமணம் பண்ணி அந்த திருமண வாழ்க்கையில் அதாவது நாலு மாதம் கூட சேர்ந்து வாழ முடியல அப்படிங்கிற கணக்கு இருந்துகிட்டு இருக்கும். அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லவராகவே இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகத்தில் கலஸ்தரக்காரகன் சுக்கிர பகவான் கெட்டு போயிருந்தனாலோ, அல்லது வந்து தன குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னாலோ, அல்லது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்ததுனாலோ, அல்லது வந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மாங்கல்ய ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, இத்தனை ஸ்தானங்களும் ஓரளவு சரியாக இருந்தால் கூட அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் பாதிக்கப்பட்டது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு அந்த பையனுக்கு காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெத்தவங்க பார்த்து பண்ணக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி, அந்த திருமண வாழ்க்கை சோபிக்காது அப்படிங்கிறது ஒரு சோகமான விஷயம்தான். அதனால தான் நம்ம வந்து பொருத்தம் பார்க்கறது. திருமணத்துக்கு வந்து அதாவது நட்சத்திர பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுங்க அப்படிங்கிறத விட வெறுமனே நட்சத்திர பொருத்தத்துக்கு மேலாக ஜாதக பொருத்தம் அப்படிங்கிற ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சாதகமான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியுங்கிற விஷயத்தை சத்தியமாக நிச்சயமாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இந்த சாஸ்திரம் சொன்ன இந்த விஷயத்தை வந்து பல்வேறு உதாரணங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தால் கூட இதுக்கு சாமியை நம்ம உதாரணம் எடுத்துக்கலாம். அந்த வகையில் இந்த இரண்டு சாமி, அதாவது கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய இந்த பிள்ளையார் சாமி, ஒன்றுக்கு இரண்டு கல்யாணம் பண்ணின அந்த முருகப்பெருமான், அதாவது எல்லோருமே தன்னுடைய சொந்த கஷ்டத்துக்கு வந்து சொந்தம் கொண்டாடக்கூடிய கந்த பெருமானுடைய வாழ்க்கையில் வந்து இரண்டு கல்யாணம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு கலத்தரக்காரகன் சுக்கிரபகவானுடைய ஆதிக்கம் அதிகம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக உங்களுடைய காதல் இப்போ காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால எல்லோருமே பெற்றவங்களை விட அறிவுள்ளவங்க, அதாவது அறிவு அதிகம் இருக்கிற காரணத்தினால திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தாங்களுக்கு தாங்களாகவே முடிவெடுக்கக்கூடிய தகுதி மிகுதியாக இருக்குது. அது தவறு கிடையாது. ஆனால் அந்த தாங்களுக்கு தாங்களாக உங்களுக்கு நீங்களாக எடுக்கக்கூடிய அந்த முடிவு எந்த வகையிலும் அதாவது உங்களுக்கு சோரம் போகாமல் பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எடுத்த முடிவு உங்களுக்கு சாதகமாக அமைகிறதுக்கு உங்களுடைய ஜாதகம் கை கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா வந்துட்டு இருக்குது. அதனால தான் இந்த ஜாதக ரீதியான ஒரு சில விஷயங்களை, சாஸ்திர ரீதியான ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய அவசியம் வந்துட்டு இருக்குது. மேலே நாடு அப்படிங்கிற பேரில், நாகரிகம் அப்படிங்கிற பேரில் எவ்வளவோ ஒரு நல்ல விஷயங்களையும் கற்றுக்கிறோம், தேவையில்லாத கெட்ட விஷயங்களையும் கற்றுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது என்னை பொறுத்தளவுக்கு என்னுடைய ஆராய்ச்சியில் வந்து அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்துக்கு விஞ்ஞானம் அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. ஆனால் காலா காலத்துக்கும் விஞ்ஞானம் தேவை அப்படிங்கிறத தயவு செய்து யாரும் மறந்துவிட வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக மகிழ்ச்சியோடு நெகிழ்ச்சியோடு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் உங்களுக்கு வந்து வாஞ்சையோடு எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், ஏன் விநாயகருக்கு வந்து கல்யாணம் ஆகல, ஏன் முருகருக்கு வந்து ரெண்டு கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிற தெள்ள தெளிவான ஜாதக விளக்கத்தை வந்து கொடுத்திருந்தீங்க சார்.
விநாயகருக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறத விட, அதாவது முருகருக்கு ரெண்டு கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிறத விட, நிகழ்ச்சியை பார்க்குற திருமண வயசில் உள்ளவங்க, திருமண வயசை கடந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி மூலமாக மகிழ்ச்சியான கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிறேன்.
நிச்சயமா சார். நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த number only for the appointment. நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க. ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.